வணக்கம், நான் உங்கள் advocate akilaparameshwaran. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Right to Information Act two thousand five. இந்த ஆக்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு தகவலை பெற விரும்புறீங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க, இந்த ரோடு போடுற கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க, ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பட்ஜெட்டில் ஆரம்பிச்சிங்க, அதில் எவ்வளோ ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, இந்த ப்ராஜெக்ட் எப்போ முடிப்பீங்க, எண்டு காலம் எவ்வளோ, டியூரேஷன் வந்து நீங்கள் எவ்வளோ கால்குலேட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில். வணக்கம், நான் உங்கள் advocate akilaparameshwaran. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, Right to Information Act two thousand five. இந்த ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, கவர்மெண்ட் கிட்ட இருந்து நீங்க ஒரு தகவலை பெற விரும்புறீங்க அப்படின்னா இந்த ஆக்டை யூஸ் பண்ணிக்கலாம். என்னன்னா, இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட், ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க, அந்த ரோடு போடுற கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் எப்போ ஆரம்பிச்சாங்க, எப்போ முடிப்பாங்க, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளோ செலவாச்சு, இந்த ப்ராஜெக்டில் எவ்வளோ கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, இது மாதிரி எல்லா தகவலும் கேட்கலாம். இந்த மாதிரியான தகவலை கேட்கலாம். அதுக்குன்னு வந்து பப்ளிக் சர்வன்ட் கிட்ட போய் அவங்களோட ப்ரைவேட் டீட்டெயிலாம் கேட்க முடியாது. இந்த ஆக்டில், ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டில் பொதுவான தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை ஒரு லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டோ வாரிசு சான்றிதழோ அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்ளை பண்ணி அது நீங்கள் கொடுத்த பெட்டிஷன் வந்து எந்த நிலைமையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியல, என்ன என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. அப்போது நம்ம ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டை பயன்படுத்தி நீங்கள் போட்ட விண்ணப்பம் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு தகவலை பெற்றுக்கொள்ளலாம். ப்ரைவேட் தகவல், அதாவது அவங்களோட ப்ரைவசி, அவங்களோட ப்ரைவேட்டான தகவல்லாம் கேட்க முடியாது. அதாவது பொதுவான தகவல்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது என்ன ஃபார்மேட்டில் எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா, பத்து ரூபா ஸ்டாம்ப் ஓட்டணும். நார்மலாக ஒரு ஃபார்மேட்டில் கோர்ட்டோட ஒரு டென் ருபீஸ் ஸ்டாம்ப் ஓட்டணும். ஒட்டி நீங்கள் வந்து போஸ்டரில் போட்டிங்க, பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டிங்க அப்படின்னா வித்தின் தேர்ட்டி டேஸில் உங்களுக்கு வந்து ஒரு ரிப்ளை தருவாங்க. சப்போஸ் ரிப்ளை தரலை, இதை வந்து அவங்க அதாவது வந்து இந்த நீங்கள் கொடுத்த பெட்டிஷனுக்கு ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டுக்கு பதில் சொல்லலை, தேர்ட்டி டேஸ்க்குள்ளே பதில் சொல்லலை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் அப்பீல் வந்து மூவ் பண்ணி போய்க்கலாம். இந்த நீங்கள் கேட்குற தகவல்களுக்கு, அதாவது ஒரு கொஷின் ஃபார்மேட்டில் நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேட்குற தகவல்களுக்கு வந்து தகவல் கொடுக்க வேண்டியது வந்து கவர்மெண்ட்டோட கடமை.